குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போறது முதல் தந்திரத்தில் யாக்கை நிலையாமை என்ற தலைப்பின் கீழ் வரும் நூற்றி அறுபத்தி மூன்றாவது பாடல். எழுபது ஆண்டில் மடிந்தது முட்டை பிறந்தது முன்னூறு நாளினில் இட்டது தான் இலை ஏதேனும் ஏழைக்கால் பட்டது பார்மணம் பன்னிரண்டு ஆண்டினில் கெட்டது எழுபதில் கேடு அறியீரே. இட்டது அப்படின்னா விரும்பி, முட்டை அப்படின்னா உயிருடன் கூடிய உடம்பு, பார்மணம் அப்படின்னா உலக இயல், அதாவது உலக வாசனை. மீனின் முட்டையை போன்று கருப்பையில் பதியும் உடல் பத்து மாதங்களில் வெளிவந்தது. இவ்வுடல் ஏதேனும் ஒரு விருப்பப்படி உருவானது அல்ல. அறிவற்றவர்களே, பிறந்த பனிரெண்டு ஆண்டுகளில் அஃது உலக இயல்பு பொருந்துவதாய் விளங்கியது. எழுபது ஆண்டுகளில் மடிந்தது. இந்த நிலையை அறிவீராக அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் நூற்றி அறுபத்தி நான்கு. உடலை நிலையென நம்புகின்றனரே, இடிஞ்சில் இருக்க விளக்கெறி கொண்டான் முடிஞ்சது அறியார் முழங்குவர் மூடர் விடிஞ்சு இருள் ஆவது அறியா உலகம் படிஞ்சு கிடந்து பதைக்கின்றவாறே. இடிஞ்சில் அப்படின்னா அகல் விளக்கு, முடிஞ்சது அப்படின்னா முடிந்தது, விடிஞ்சு இருள் அப்படின்னா பிறப்பான விடியல், இறப்பான இருள் அப்படின்னு சொல்லலாம். படிஞ்சு அப்படின்னா படிந்து அப்படின்னு அர்த்தம். உடல் என்னும் அகல் இருக்க உயிர் என்னும் தீப ஒளியை யமன் எடுத்து சென்றான். அறியாதவர் உடம்பு அழிவதை அறியாது புலம்புகின்றனர். பிறப்பு என்னும் விடியலும் இறப்பு என்னும் இருளும் மாறி மாறி வரும் என்பதை உலகினர் அறிய மாட்டார்கள். அறியாது நிலையில்லாத உடலை நிலை என நம்பி பற்றி கொண்டு வருந்துகின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் நூற்றி அறுபத்தி ஐந்து. நரகங்களில் வருந்துவர் மடல்விரி கொன்றையன் மாயன் படைத்த உடலும் உயிரும் உருவம் தொழாமல் இடர்படர்ந்து ஏழாம் நரகில் கிடப்பர் குடற்பட வெந்தமர் கூப்பிடுமாறே. மடல் அப்படின்னா இதழ், மாயன் அப்படின்னா மாயைக்கு ஆதாரமானவன், அதாவது சிவபெருமான். மாயோன் மேய மைவரை உலகம் அப்படின்னு தொல்காப்பியத்திலையும் சிவபெருமானையே மாயன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. உடலும் உயிரும் உருவம் தொழாமல் அப்படின்னா உடலின் உள்ளும் உயிரின் உள்ளும் விளங்கும் வடிவத்தை வணங்காமல். ஏழாம் நரகு அப்படின்னா ஏழு வகைப்பட்ட நரகங்கள். அது என்னென்ன அப்படின்னா அல்லல் ரௌரவம், கும்பீபாகம், கூடசாலம், செந்துத்தானம், பூதி, மாபூதி. இதழ் மலர்ந்த கொன்றை மாலை அணிந்தவனும் மாயைக்கு ஆதாரமானவனுமான சிவன் படைத்த உடலிலும் உயிரிலும் கலந்து விளங்கும் உருவத்தை வணங்காது குடல் கிழிய விருப்பம் மிக்க உறவினர் கதறும்படி துன்பம் மிக பெற்று ஏழு வகையான நரகங்களில் கிடந்து வருந்த பெறுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் நூற்றி அறுபத்தி ஆறு. மன்னனாயினும் போம் உயிரை தடுத்து நிறுத்த இயலாது. குடையும் குதிரையும் கொற்ற வாளும் கொண்டு இடையும் அக்காலம் இருந்து நடுவே புடையும் மனிதனார் போகும் அப்போதே அடையும் இடம் வலம் ஆருயிராமே. குடை அப்படின்னா மன்னருக்கு உரியவன் கொற்ற குடை, குதிரை அப்படின்னா குதிரை படை, கொற்ற வாள் அப்படின்னா வெற்றி தரும் வாள் படை, மனிதனார் அப்படின்னா மக்கள், இடம் வளம் அடையும் அப்படின்னா இடமும் வளமும் மாறுதல் அடையும் அப்படின்னு அர்த்தம். வெண் கொற்ற குடையும் குதிரை படையும் செங்கோலும் கொண்டு நான்கு பக்கமும் மக்கள் சூழ்ந்து வர நடுவே செல்லும் போதே அழிவு உண்டாகும். அக்காலத்தில் அத்தலைவனின் உயிர் இடம் வலமாக சுழன்று நின்றுவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் நூற்றி அறுபத்தி ஏழு. உயிர் போன பின்பு உடல் உணர்வு அற்றுவிடும். காக்கை கவரில் என் கண்டார் பழிக்கில் என் பால்துளி பெய்யில் என் பல்லோர் பழிச்சில் என் தோல்பையுள் நின்று தொழில் அற செய்து ஊட்டும் கூத்தன் புறப்பட்டு போன இக்கூட்டையே. கவரில் அப்படின்னா கவர்ந்தால், அதாவது கொத்தி தின்றால், பால் துளி அப்படின்னா பாலினது துளி, பெய்யின் அப்படின்னா வார்த்தால், பழிச்சில் அப்படின்னா பழித்தால், கூத்தன் அப்படின்னா உயிருடன் கூடிய இறைவன், தோல்பை அப்படின்னா உடம்பு, உடல் என்ற தோல்பையில் இருந்து வினை முடிவு பெற செய்து வினையின் பயனை ஊட்டி கொண்டிருக்க உயிரான கூத்தன் வெளிப்பட்டு சென்ற பின்பு இந்த உடலான கூட்டை காக்கை கொத்தினால் என்ன, கண்டவர் பழித்தால் என்ன, உடலை எரித்த பின்பு எலும்பின் மீது பாலை தெளித்தால் என்ன, பலரும் பாராட்டி பேசினால் என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இத்துடன் யாக்கை நிலையாமை என்ற தலைப்பின் கீழ் இருந்த இருபத்தி ஐந்து பாடல்களும் நிறைவு பெற்றன. அடுத்தது செல்வம் நிலையாமை என்ற தலைப்பின் கீழ் வரும் ஒன்பது பாடல்களும் அதற்கான விளக்கமும் பற்றின வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.